என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிந்து அப்பலன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாதிரி தான் இது. இது மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உலகம் எங்கும் இருக்கும் மகர ராசிக்காரர்களெல்லாம் இப்பொழுது என்னை கொண்டாட ஆரம்பித்து விட்டனர். சார், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மகர ராசி சார் நாங்கள். இந்த மகர ராசிக்காரர்கள் என்ன பலன்கள் இந்த சனி வக்ர நிவர்த்தியால் ஏற்பட போகிறது? நண்பர்களே, ராசிநாதன் ரெண்டு குடையவன், அவன் மூன்றாம் இடத்திலே வக்கரம். இந்த ஒன்று இரண்டு குடையவன் மூன்றாம் இடத்தில் வக்கரம் பெற்றால் என்ன? இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பெரிய பிரமாதமாக ஏற்பட போகிறது அப்படின்னா, மூன்றிலிருந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் அதிகமாகிறது. மூன்றாம் இடத்து சனி பகவான் பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்கிறார். பன்னிரெண்டு என்பது அயன சயன ஸ்தானம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிந்து அப்பலன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாதிரி தான் இது. இது மகர ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உலகம் எங்கும் இருக்கும் மகர ராசிக்காரர்கள் எல்லாம் இப்பொழுது என்னை கொண்டாட ஆரம்பித்து விட்டனர். சார், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மகர ராசி சார் நாங்கள் அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்கும்போது மனசுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமாக இருக்குது. அப்படியா அந்த மாதிரி சார், அவர் எல்லா ராசிக்கும் அப்படி தான் சார் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, அப்படிலாம் நான் சொல்லலை. விருச்சிகத்துக்கு சொல்லுவேன், அடுத்து மகரத்துக்கு சொல்லுவேன். ஓகே, இந்த மகர ராசிக்காரர்கள் என்ன பலன்கள் இந்த சனி வக்ர நிவர்த்தியால் ஏற்பட போகிறது? நண்பர்களே, ராசிநாதன் ரெண்டு குடையவன், அவன் மூன்றாம் இடத்திலே வக்கரம். இந்த ஒன்று இரண்டு குடையவன் மூன்றாம் இடத்தில் வக்கரம் பெற்றால் என்ன ஆகும்? நண்பர்களே, உலகின் மிக கொடிய நோய் எது? என்ன நோய் சொல்லுங்க? ராசிநாதன் வக்கரமாகுவது. ராசிநாதன் வக்கரமானா என்ன ஆகும்? ராசிநாதன் வக்கரமானா என்ன ஆகுது? மூளை வந்து வேலை செய்யாது. என்ன ஆகும்? ராசிநாதன் வக்கரமாகும் பொழுது உடல்நிலை மனநிலை ரெண்டுத்துலேயும் மாற்றம் ஏற்படும். உடல்நிலை மனநிலை ரெண்டுத்துலேயும் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு விரக்தித்தன்மை ஏற்படும். என்னடா வாழ்க்கை. சில நாட்கள் பார்த்தீங்கன்னா ஏன்னே தெரியாது, நமக்கு ஒரே வெறுப்பாக இருக்கும். காரணம் என்னென்னா நண்பர்களே, மனதிற்கு எது எதெல்லாம் பிடிச்ச வேலையோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா மனசு சப்போர்ட் பண்ணும். மனசுக்கு பிடிச்ச வேலையாக கொடுத்துக்கிட்டே போங்க. எவ்வளோ லோடுனாலும் அது தாங்கும். ஏன்னா அதெல்லாம் மனசுக்கு பிடிச்ச வேலை. கொஞ்சம் வேலை தான், ஆனால் அது மனசுக்கு பிடிக்காத வேலையாக நீங்கள் கொடுத்து பாருங்கள், அது வேலையே செய்யாது. ஒன்று இரண்டு கூடியவர் மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது மே மாதத்துலேருந்து இந்த நவம்பர், இப்போ பேசிகிட்டு இருக்கிற இந்த டிசம்பர் வரைக்குமே உங்களுக்கு பிடிக்காத வேலையாக கொடுத்துருப்பாங்க.
எது உங்கள் உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாதோ அந்த வேலையை உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒட்டாத பணிகள் எல்லாமே, ஒரு வேலை கூட ஒரு உங்களுக்கு ஒட்டுற வேலையே கிடையாது. அது என்ன ஒட்டுற வேலை? ஒட்டுற வேலை தான் என்னென்னா, உங்கள் மனதோடு ஒட்டும் வேலை எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பெரிய பிரமாதமாக ஏற்பட போகிறது அப்படின்னா, இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே வேலையில் ஒரு திரும்ப திருப்தி கிடச்சிருக்கும். சில பேருக்கு ஆஃபீஸில் மேனேஜர் மாறி இருப்பார், இன்னொரு ஆள்கிட்ட வேலை பார்த்துருப்பாங்க. அவங்க கொடுக்குற வேலையெல்லாம் ஒட்டவே ஒட்டாது. இவெல்லாம் ஒரு இவர் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியிருக்கே அப்படிங்கிற ஒரு டிப்ரெஷன்லேயே வேலை பார்த்துருப்பீங்க. என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிலாம் போயிருக்கும். ஆனால் இப்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே வாழ வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. நண்பர்களே, சின்ன சின்ன சந்தோஷங்களை அப்பப்போ அனுபவிச்சிடணும். என்ன சின்ன சின்ன சந்தோஷம்? அப்பப்போ ஒரு டான்ஸு, அப்பப்போ ஒரு பாட்டு, அப்பப்போ ஒரு ஜாலி, ஒரு ஃபன்னு, இதெல்லாத்தையும். அந்த சனி நல்லா இருந்தால் தான், ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் மூளை வந்து எப்படி போகும், ஜாலியாக வேலை செய்யும். சனி நல்லா இல்லை, ராசிநாதன் நல்லா இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு கடு கடு கடுன்னு இருக்கும், வேலை செய்யவே பிடிக்காது. அப்போது ஒரு ராசிநாதன் வந்து வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது மென்டலி ஹெல்த்தாக வரீங்க, ஃபிசிக்கலி ஹெல்த்தாக வரீங்க. ரெண்டு ஹெல்த்தும், மென்டல் ஹெல்த்னஸ், ஃபிசிக்கல் ஹெல்த்னஸ், ரெண்டு ஹெல்த்னஸும் உங்களுக்கு வந்துடுது. மீண்டும் பழையபடி ஓட ஆரம்பிக்கிறீங்க. ஓடுறீங்க ஓடுறீங்க ஓடிக்கிட்டே இருக்கீங்க. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு யாரும் துணை இல்லை. இதுதான் உங்களை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு யாரும் துணை இல்லை, உங்களுக்கு நீங்கள் தான் துணை. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா நல்லா இருக்கீங்க, டல்லாக இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா டல்லாக இருக்கீங்க. இது என்னுடைய பொன்மொழிகளாக எழுதிக்கிங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா நல்லா இருக்கீங்க, டல்லாக இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா டல்லாக இருக்கீங்க. நோபடி can, இந்த உலகத்தில் யாருமே உங்களை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. நீங்கள் தான் உங்களை பற்றி கவலைப்படணும், உங்களை எனர்ஜி சாய்க்கணும். காரணம் என்னென்னா, ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது ஜிம்முக்கு போவீங்க, ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, நல்ல ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடுவீங்க, உங்களை தெம்பாக்கிப்பீங்க. காரணம் என்னென்னா, ராசிநாதன் வக்ர நிவர்த்தி புதுசாக இளமை திரும்புதே தனனா தனனா வந்துடுச்சு. என்னைக்கு இளமை திரும்புகின்ற அந்த குணம் வந்துடுச்சோ திரும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி வந்துடுச்சு. இப்போ இந்த சனி பகவான் மூன்றிலிருந்து மூன்று நான்கு ஐந்தை பார்க்கிறார். சொத்துக்கள் சேர்ப்பது, ஐந்தாம் இடமாகப்பட்ட இறைப்பணிகளில் ஈடுபடுறது. ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வேற என்ன தரார்? உங்களுக்கு குழந்தை கொடுக்கறது போன்ற விஷயம். நிறைய பேருக்கு வந்து என்னென்னா ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயூஐ பண்ணுறேன் போன்ற விஷயம் அதெல்லாம் போய் உங்களுக்கு புத்திர பிராப்தி என்பது ஏற்படுகிறது. மூன்றிலிருந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் அதிகமாகிறது. மூன்றாம் இடத்து சனி பகவான் பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்கிறார். பன்னிரெண்டு என்பது அயன சயன ஸ்தானம்.
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு விரயங்கள், மகிழ்ச்சி, குதூகலம் போன்றவை ஏற்படுகிறது. இயர் ரெண்டில் ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக ஃபன் பண்ண போகிறீங்க, மகிழ்ச்சியாக வாழ்க்கையை கொண்டாட போகிறீங்க போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது இறை அருள் ஏற்படும். அயன சயன ஸ்தானத்தை பார்ப்பதால் மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னு தோணும், வாழ்க்கையை கொண்டாடணும். நிறைய பேருக்கு அந்த பிராப்தம் வாய்ப்பதில்லை நண்பர்களே. மகர ராசிக்காரர்களுக்கு அந்த பிராப்தம் வாய்த்திருக்கிறது. நீங்களே நினச்சாலும் சில பேருக்கு வாழ்க்கையை கொண்டாட முடியாது, ஏன்னா அதுக்கு அதுக்கான நேரமே இருக்காது. ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை கொண்டாடுவதற்கு தெய்வம் நேரம் தந்திருக்கிறது. இனிமையாவது உங்கள் புலன்களை நீங்கள் உற்று பாருங்கள். நம்ம நம்ம உடம்பு எவ்வளோ வீக்காக இருக்குது, நம்ம எவ்வளோ மென்டலி எவ்வளோ ஃபிசி மென்டல் ஹெல்த்னஸ் எவ்வளோ மோசமாக இருக்குது, நம்ம ரொம்ப இதாகிட்டோம், ரஃப் ஆகிட்டோம், நம்மளை நம்ம எப்படி சமாதானப்படுத்திக்கிறது என்பதெல்லாம் யோசிப்பீங்க. பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சில பேருக்கு இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கூட சரியாயிடும். ராசியில் ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது பல நன்மைகள். அதனால தான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்கிறது. சில பேர் பாடி பில்டர்லாம் இருப்பீங்க, இந்த மேன் ஆஃப் the month அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த ஏசியா மேனா இது சொல்கிறாங்கல்ல, ஹீரோ மிஸ்டர் மிஸ்டர் சென்னை அந்த மாதிரிலாம். ஸோ இப்போ வந்து வேர்ல்டு வைடு விருதுகள் வாங்குறது, ஆணழகன், அந்த ஆணழகன் போட்டி நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். இப்போ வந்து நமக்கு பெண்கள்லாம் கேட் வாக் நடப்பாங்க, பூனை நடை கேட் வாக் நடப்பாங்க அழகை காட்ட அழகி போட்டியில். ஆண்களெல்லாம் என்ன வாக்கு நடப்பாங்க? லயன் வாக் நடப்பாங்களா? அதுக்கு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு ஃபிட்னஸ் நோக்கி மொதப்பா பார்த்ததுமே பேஜாராகி போய் நின்னே பொண்ணே, அந்த மாதிரி தான். அப்படியே அந்த அந்த விக்ரம மைண்டில் வைங்க. அந்த முளை கட்டின பயிர் அப்படி சாப்பிட்டு ஜிம்மு மெரிசலாகிட்டேன், மெரிசலாக போகிறீங்க பாருங்கள். மகர ராசிக்காரர்கள் ஃபிட்னஸ் மந்த், இந்த மந்த்து ஃபிட்னஸ் மந்தில் இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே பன்னிரெண்டை பார்த்து நிறைய இடங்களுக்கு போக போகிறீங்க. சிம்லா போகிறீங்க, டார்ஜிலிங் போகிறீங்க, குலுவாலிலே முத்து வந்தல்லோ குலுவாலிலே போகிறீங்க, எல்லா இடத்துக்கும் என்ஜாய் பண்ண போகிறீங்க. மகர ராசிக்காரர்கள் மகிழ்ச்சி. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.